உங்கள் வீட்டுத் தோட்டம் ஒரு ஒருங்கிணைந்த குழுவைப் போலச் செயல்பட முடியும் என்று நான் சொன்னால் என்ன? அங்கு ஒரு தாவரம் மற்றொன்றை பாதுகாக்கும், சத்துக்களை பகிர்ந்து கொள்ளும், நீங்கள் கனவு கண்ட அறுவடையை பெற உதவும். இதற்கெல்லாம் தேவையற்ற ரசாயனங்களோ சிக்கலான விவசாய நுட்பங்களோ தேவையில்லை. இன்று நாம் தாவரங்களின் நட்பின் ரகசியங்களை அவிழ்க்கப் போகிறோம். ஒன்றுக்கொன்று மிகச் சிறப்பாக பொருந்தும் 7 அற்புதமான காய்கறி ஜோடிகளை நான் உங்களுக்கு காட்டுவேன். உங்கள் தோட்டப் படுக்கைகளை உங்களுக்காகவே செயல்படும் ஒரு உண்மையான சுற்றுச்சூழல் அமைப்பாக மாற்றுவது எப்படி என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்கள் தோட்டத் திட்டமிடல் குறித்து புதியதொரு கண்ணோட்டத்தை பெறுவீர்கள் என்று நான் உறுதியளிக்கிறேன். இது ஏதோ மாயாஜாலம் அல்ல, அண்டை தாவரங்கள் பற்றிய உண்மையான அறிவியல், அதாவது கூட்டாளி தோட்டம், கம்பெனியன் கார்டனிங். தாவரங்கள் மண்ணில் வெளியிடும் வாசனைகள் மற்றும் பொருட்கள் மூலம் ஒன்றோடொன்று தொடர்பு கொள்கின்றன. சில தாவரங்கள் தங்கள் மணத்தால் பூச்சிகளை விரட்டுகின்றன. மற்றவை மண்ணை நைட்ரஜனால் செறிவூட்டுகின்றன. இது அண்டை தாவரங்களுக்கு மிக முக்கியமானது. இன்னும் சில தாவரங்கள் பாதுகாப்பான நிழலை உருவாக்குகின்றன அல்லது உயிருள்ள ஆதரவாக செயல்படுகின்றன. இந்த எளிய கோட்பாடுகளை புரிந்து கொள்வதன் மூலம் தாவரங்கள் ஒன்றுக்கொன்று செழித்து வளர உதவும் புத்திசாலித்தனமான தோட்டப் படுக்கைகளை நாம் உருவாக்க முடியும். தாவரங்களின் அற்புதமான நட்புறவுகளைப் பற்றிய நமது பட்டியலை இப்போது பார்ப்போம். தோட்டத்திற்கு அப்பாலும் நன்கு அறியப்பட்ட ஒரு ஜோடியுடன் ஆரம்பிப்போம். அவை தக்காளி மற்றும் துளசி. இது ஒரு உண்மையான இத்தாலிய கிளாசிக் ஜோடி. ஆனால் அவற்றின் கூட்டணி வெறும் காஃப்ரேஸ் சாலட் அல்லது பாஸ்தா சாஸுக்கு மட்டும் ஏற்றதல்ல. தோட்டத்தில் அவை சிறந்த நண்பர்களாகவும் பாதுகாப்பாளர்களாகவும் இருக்கின்றன. இந்த கூட்டணியின் முக்கிய ரகசியம் துளசியின் அற்புதமான நறுமணத்தில் உள்ளது. அதன் வலுவான, காரமான வாசனை பல பூச்சிகளுக்கு சிம்ம சொப்பனமாய் இருக்கிறது. அது தக்காளிக்கு பெரும் எதிரிகளான கொம்பு புழு மற்றும் அசுவினி போன்றவற்றை அச்சுறுத்தி குழப்புகிறது மற்றும் விரட்டிவிடுகிறது. துளசி தக்காளி செடிகளைச் சுற்றி கண்ணுக்குத் தெரியாத ஒரு நறுமணக் கேடயத்தை உருவாக்குகிறது. இது பசியுள்ள பூச்சிகளுக்கு அவற்றை கவர்ச்சியற்றதாக்குகிறது. மேலும் பல அனுபவமிக்க தோட்டக்காரர்கள் இத்தகைய அருகாமை தக்காளியின் சுவையை மேம்படுத்தி அவற்றை இன்னும் இனிமையாகவும் மணமாகவும் ஆக்குகிறது என்று உறுதி கூறுகிறார்கள். இதற்கு அறிவியல் ரீதியான ஆதாரங்கள் இதுவரை குறைவாகவே இருந்தாலும் ஏன் இதை முயற்சித்துப் பார்க்கக்கூடாது? அது மட்டுமல்லாமல் தக்காளியும் அதன் அண்டை நண்பருக்கு உதவுகிறது. உயரமான தக்காளிச் செடிகள் மிகவும் வெப்பமான நேரங்களில் லேசான நிழலை உருவாக்கி துளசியின் மென்மையான இலைகளை சுட்டெரிக்கும் சூரியனிலிருந்து பாதுகாக்கின்றன.
அவற்றை ஒன்றாக நடவு செய்வது மிகவும் எளிது. ஒரே பாத்தியில் தக்காளி செடிகளுக்கு இடையில் துளசி செடிகளை வைத்தால் போதும். இது நடைமுறைக்கு மட்டுமல்ல, பார்க்கவும் அழகாக இருக்கும். ஆகவே அடுத்த முறை தக்காளி நடவு செய்யும் போது அவற்றின் நம்பகமான பச்சை வீரனான துளசிக்கு இடம் ஒதுக்க மறக்காதீர்கள். இப்போது ஒரு சாதாரண ஜோடியிலிருந்து விலகி ஒரு அற்புதமான தாவர கூட்டமைப்பை பற்றி பார்ப்போம். இது மூன்று சகோதரிகள் என்று அழைக்கப்படும் ஒரு பழம்பெரும் சேர்க்கை. இங்குள்ள முக்கிய கதாநாயகர்கள் மக்காச்சோளம், படரும் அவரை மற்றும் பூசணி. இந்த முறையை அமெரிக்க பூர்வீக குடிகள் கண்டறிந்தனர். இது பல நூற்றாண்டுகளாக சோதிக்கப்பட்டு நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையான விவசாய கலைப்படைப்பு. இதை கற்பனை செய்து பாருங்கள். முதலில் முளைப்பது மக்காச்சோளம். அது மூத்த சகோதரி. உயரமானதும் உறுதியானதுமான மக்காச்சோளம் படரும் அவரைக்கு ஒரு உயிருள்ள ஆதாரமாக, அதாவது இயற்கையான பந்தலாகச் செயல்படுகிறது. அவரைக்கு கூடுதல் ஆதரவு தேவையில்லை. அது மகிழ்ச்சியுடன் மக்காச்சோளத்தின் வலிமையான தண்டுடன் சுற்றிக்கொண்டு சூரியனை நோக்கி உயர்கிறது. அடுத்து களத்தில் இறங்குவது அவரை, தாராள மனப்பான்மை கொண்ட சகோதரி. அது மக்காச்சோளத் தண்டில் ஏறும்போது அதன் வேர்கள் உண்மையான மாயாஜாலத்தைச் செய்கின்றன. அவை மண்ணில் நைட்ரஜன் சத்தை நிலைநிறுத்துகின்றன. தாவரங்களுக்கு மிகவும் முக்கியமான ஊட்டச்சத்து இதுதான். அடிப்படையில் அவரை தானாகவும் அதன் அண்டை தாவரங்களுக்காகவும், குறிப்பாக அதிக ஊட்டச்சத்து தேவைப்படும் மக்காச்சோளத்திற்காகவும் மண்ணை இலவசமாக வளமாக்குகிறது. இறுதியாக பூசணி, பாதுகாக்கும் சகோதரி. அது தரையில் பரவி தன் பெரிய இலைகளால் பூமியை ஒரு பச்சை போர்வையால் மூடுகிறது. இது ஒரு உயிருள்ள மூடாக்கு. இது களைகள் வளர விடாமல் தடுக்கிறது, மண்ணில் விலைமதிப்பற்ற ஈரப்பதத்தை பாதுகாக்கிறது மற்றும் வெப்பமான நாளில் வேர்களுக்கு குளிர்ச்சியை தருகிறது. முடிவில் நாம் ஒரு சிறந்த சுற்றுச்சூழல் அமைப்பை பெறுகிறோம். ஒவ்வொரு தாவரமும் தனது பங்கைச் செய்கிறது, மற்றவற்றுக்கு உதவுகிறது. அவை ஒன்றையொன்று ஆதரிக்கின்றன, ஊட்டமளிக்கின்றன மற்றும் பாதுகாக்கின்றன. நம் பட்டியலில் அடுத்து வரவுள்ள இந்த ஜோடி உண்மையான பாதுகாவலர்கள், கேரட் மற்றும் வெங்காயம். இந்த கூட்டணி தாவரங்கள் எப்படி ஒன்றையொன்று தொல்லை தரும் பூச்சிகளிடமிருந்து பாதுகாத்துக் கொள்கின்றன என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. சிறிய ஆனால் மிகவும் தீங்கு விளைவிக்கும் ஈக்களால் உங்கள் கேரட் அல்லது வெங்காய விளைச்சல் எப்போதாவது பாதிக்கப்பட்டிருந்தால் இதற்கு இதுதான் சரியான தீர்வு. கேரட்டின் முக்கிய வில்லன் கேரட் ஈ. இது வேர் பகுதியிலேயே முட்டையிட்டு அதிலிருந்து வரும் புழுக்கள் கேரட்டினுள் துளையிட்டு பாதைகளை உருவாக்குகின்றன. இதனால் கேரட் உண்ண முடியாததாகி விடுகிறது.
வெங்காயத்தின் முக்கிய எதிரி வெங்காய ஈ. இதுவும் ஏறக்குறைய இதே வழியில் தாக்குகிறது. இந்த கூட்டணியின் வெற்றியின் ரகசியம் என்ன தெரியுமா? அவற்றின் வாசனைகளில்தான். வெங்காயத்தின் கடுமையான நெடிய வாசனை கேரட் ஈக்கு சுத்தமாக பிடிக்காது. அது கேரட் ஈயை குழப்பி விடுகிறது. கேரட் தழைகளின் இனிமையான வாசனையை மறைக்கிறது. இதனால் முட்டையிட சரியான இடம் கிடைக்காமல் கேரட் ஈ அங்கிருந்து விலகிச் சென்று விடுகிறது. அதேபோல கேரட்டின் தனித்துவமான மணம் வெங்காய ஈயையும் அதே போலவே திசை திருப்புகிறது. அதனால் அதற்கு பிடித்தமான வெங்காய இலைகளை கண்டறிய இயலாமல் வேறு இடத்தை நோக்கி புறப்பட்டுச் செல்கிறது. இதுதான் பரஸ்பர மறைப்பு முறை. இவற்றை நடவு செய்வது மிக எளிது. ஒரே பாத்தியில் கேரட் மற்றும் வெங்காயச் செடிகளை வரிசையாக மாறி மாறி நடவு செய்யுங்கள். ஒரு வரிசை கேரட், ஒரு வரிசை வெங்காயம் எனப் போடுங்கள். இப்படிச் செய்வதன் மூலம் நீங்கள் சக்தி வாய்ந்த ஒரு வாசனை தடுப்புச் சுவரை உருவாக்குகிறீர்கள். அது இரண்டு பயிர்களையும் ஒரே நேரத்தில் காக்கும். இது எளிது, பலன் தரும், மேலும் முற்றிலும் சுற்றுச்சூழலுக்கு கேடில்லாதது. முட்டைக்கோஸ் பயிர்களை பூச்சிகளிடமிருந்து காக்க போராடி சலித்தவர்களுக்கு இதோ ஒரு அற்புதமான இயற்கை வழி. வெள்ளை பட்டாம்பூச்சிகளும் வயிறு நிறைய உண்ணும் கம்பளி பூச்சிகளும் உங்கள் முட்டைக்கோஸ் தோட்டத்தை சல்லடையாக்கிவிட்டால் இந்த இணை உங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும். அவைதான் முட்டைக்கோஸ் மற்றும் சோம்புக்கீரை. இந்த இரு பயிர்களுக்கும் என்ன தொடர்பு என்று தோன்றலாம். ஆனால் இவற்றின் கூட்டணி பூச்சிகளை திசை திருப்பி நன்மை செய்யும் பூச்சிகளை கவரும் ஒரு புத்திசாலித்தனமான உத்திக்கு எடுத்துக்காட்டு. சோம்புக்கீரையின் வலுவான, காரமான மற்றும் எளிதில் அடையாளம் காணக்கூடிய வாசனை முட்டைக்கோஸ் செடிகளுக்கு ஒரு மறைக்கும் கேடயமாக செயல்படுகிறது. முட்டைக்கோஸ் இலைகளைத் தேடி அதில் முட்டையிட வரும் வெள்ளை பட்டாம்பூச்சிகள் இந்த வாசனை நிறைந்த சூழலில் திசை மாறி வழிதெரியாமல் தடுமாறுகின்றன. அவற்றால் இலக்கை கண்டுபிடிக்க முடிவதில்லை. இதனால் பல பட்டாம்பூச்சிகள் முட்டைக்கோஸ் செடிகளை தாண்டி கடந்து செல்கின்றன. ஆனால் இது இத்துடன் முடிந்துவிடவில்லை. பூத்துக் குலுங்கும் சோம்புக்கீரையின் வாசனை உங்கள் தோட்டத்திற்கு உண்மையான சூப்பர் ஹீரோக்களை, நன்மை செய்யும் பூச்சிகளை ஈர்க்கிறது. உதாரணமாக தும்பிக்கல் வண்டுகள், கோல்டன் ஐஸ் பூச்சிகள் மற்றும் மிக முக்கியமாக ஒட்டுண்ணி குளவிகள் போன்றவற்றை. இந்த சிறிய குளவிகள் கம்பளி பூச்சிகளின் இயற்கையான எதிரிகள். அவை தங்கள் முட்டைகளை நேரடியாக கம்பளி பூச்சிகளின் உடலுக்குள் இடுகின்றன. இம்முட்டைகளிலிருந்து வெளிவரும் லார்வாக்கள் பூச்சிகளை உள்ளிருந்தே அழித்து விடுகின்றன. ஆகவே சோம்புக்கீரை இரட்டை பணியைச் செய்கிறது. அது முட்டைக்கோசை பூச்சிகளிடமிருந்து மறைப்பதோடு மட்டுமல்லாமல் அவற்றின் இயற்கையான எதிரிகளையும் உதவிக்கு அழைக்கிறது. முட்டைக்கோஸ் வரிசைகளுக்கு இடையில் அல்லது முட்டைக்கோஸ் செடிகளுடன் சேர்த்தே சோம்பு கீரையை நட்டுவிடுங்கள். இது அதிக இடத்தை பிடிக்காது, ஆனால் மிகப்பெரிய நன்மையை கொண்டு வரும். இப்போது குறைந்த இடத்தில் அதிக பலனை எப்படி பெறுவது என்று பார்ப்போம். இது சிறிய தோட்டம் வைத்திருப்பவர்கள் அல்லது ரேஸ்ட் பெட் அமைத்தவர்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு நுட்பமாகும். ஒரே பாத்தியில் ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட 2 அறுவடைகளை எப்படி பெற முடியும்? இதற்கு பதில் எளிது. லெட்டூஸ், கீரை மற்றும் முள்ளங்கியை ஒன்றாக நடவு செய்யுங்கள். இந்த ஜோடி நேரத்தையும் இடத்தையும் எவ்வளவு திறம்பட பயன்படுத்தலாம் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அவற்றின் வெற்றியின் ரகசியம் அவற்றின் வெவ்வேறு வளர்ச்சி வேகமே. முள்ளங்கி காய்கறிகள் உலகில் ஒரு ஸ்பிரிண்டர், விரைவோட்ட வீரர் போன்றது. பல்வேறு வகைகளைப் பொறுத்து இது வெறும் 20-30 நாட்களில் முதிர்ச்சியடைகிறது. இது விரைவாக வேர் காயாக உருவாகி அறுவடைக்கு தயாராகி விடுகிறது. ஆனால் லெட்டூஸ் இதற்கு நேர்மாறாக நிதானமாக வளரும். முதலில் இது சிறிய இலைகளின் குஞ்சாக உருவாகி பின்னர்தான் தீவிரமாக பருமன் ஆகத் தொடங்கும். லெட்டூஸ் இப்படி நிதானமாக வளரும்போது முள்ளங்கி ஏற்கனவே வேகமாக வளர்ந்து கிடைக்கும் காலியான இடத்தை பயன்படுத்திக் கொள்கிறது. நடவு செய்யும் முறை மிகவும் எளிது. நீங்கள் லெட்டூஸ் மற்றும் முள்ளங்கி விதைகளை ஒரே பாத்தியில் கலந்து நடவு செய்கிறீர்கள். முள்ளங்கி விரைவாக முளைத்து முதிர்ச்சியடையும். நீங்கள் சத்தான மொறுமொறுப்பான முள்ளங்கியை அறுவடை செய்கிறீர்கள். சரியாக இந்த நேரத்தில் லெட்டூசுக்கு வளர அதிக இடம் தேவைப்படும். முள்ளங்கியை அறுவடை செய்த பிறகு மண் தளர்வாக இருக்கும். மேலும் லெட்டூஸ் அடர்த்தியான சத்தான இலைக்கூட்டங்களாக வளர போதுமான இடம் கிடைக்கும். இறுதியில் நீங்கள் உங்கள் மதிப்புமிக்க நிலத்தின் ஒரு நாள் கூட, ஒரு சென்டிமீட்டர் கூட வீணடிப்பதில்லை. இந்த கலவை உங்களுக்கு சற்று விசித்திரமாக தோன்றலாம். ஆனால் இது உங்கள் முக்கியமான பயிரான உருளைக்கிழங்கை தீவிரமாக பாதுகாக்கக்கூடியது. ஆம், நாம் உருளைக்கிழங்கை பற்றித்தான் பேசுகிறோம். அதனுடன் குதிரை முள்ளங்கி ஹார்ஸ்ராடிஷையும் இணைத்து பயன்படுத்தும் முறையை பற்றித்தான். பலரும் குதிரை முள்ளங்கியை ஒரு களையாக கருதி அதை வயலிலிருந்து அகற்ற முயற்சிப்பார்கள். ஆனால் சரியான அளவில் பயன்படுத்தும் போது இந்த பயிரை அழிக்கும் களையே ஒரு சக்தி வாய்ந்த பாதுகாவலனாக மாறும். உருளைக்கிழங்கு பயிர்களின் மிகப்பெரிய எதிரி கொலராடோ உருளைக்கிழங்கு வண்டு. இந்த கோடு போட்ட பூச்சி குறுகிய காலத்தில் உருளைக்கிழங்கு செடியின் இலைகளை முழுவதும் அழித்து உங்கள் விளைச்சலை முழுவதுமாக பறித்துவிடும். பூச்சிக்கொல்லி மருந்துகள் ஒரு வழிதான். ஆனால் அதைவிட இயற்கையான ஒரு வழி இருக்கிறது.
இங்கேதான் குதிரை முள்ளங்கி நமக்கு உதவுகிறது. கொலராடோ வண்டுக்கு குதிரை முள்ளங்கியின் கடுமையான வாசனையே பிடிக்காது என்று கண்டறியப்பட்டுள்ளது. அதன் வாசனை அந்த வண்டுகளை குழப்பம் அடையச் செய்து விரட்டிவிடும். நிச்சயமாக உங்கள் வயல் முழுவதும் குதிரை முள்ளங்கியை நடாதீர்கள். பிறகு அதை அகற்றுவது உங்களுக்கு மிகவும் கடினமாகிவிடும். ஆனால் ஒரு சூட்சுமமான வழி இருக்கிறது. உங்கள் உருளைக்கிழங்கு சாகுபடி பகுதியின் 4 மூலைகளிலும் தலா ஒரு குதிரை முள்ளங்கி செடியை நடவும். இது ஒரு சக்தி வாய்ந்த வாசனை கேடயத்தை உருவாக்கப் போதுமானது. இந்த வாசனை பயிர் முழுதும் பரவி வண்டுகளுக்கு அந்த இடத்தை கவர்ச்சியற்றதாக்கும். அதோடு மட்டுமல்லாமல் குதிரை முள்ளங்கி வெளியிடும் ஃபிட்டோன்சைடுகள், ஃபைட்டான்சைட்ஸ் உருளைக்கிழங்கின் நோய் தடுப்புச் சக்தியை, குறிப்பாக பயிர்களை தாக்கும் பூஞ்சை நோய்களான ஃபிட்டோப்தோரோசிஸ் போன்ற நோய்களிலிருந்து பாதுகாக்க உதவுவதாக கருதப்படுகிறது. ஆகையால் இந்த காரமான அண்டை செடி வெறும் காவலாளி மட்டுமல்ல, உங்கள் உருளைக்கிழங்கு பயிருக்கு ஒருவித மருத்துவர் போன்றது. கடைசியாக உங்களுக்காக ஒரு சிறிய ஆனால் மிக பயனுள்ள குறிப்பை கொண்டு வந்துள்ளேன். இந்த குறிப்பு உங்கள் தோட்டத்திலுள்ள காய்கறிகளை மட்டுமின்றி உங்கள் தோட்டத்தின் ராணியான ரோஜாக்களையும் பாதுகாக்கும். நாம் இங்கு பூண்டை பற்றி பேசப்போகிறோம். இந்த எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த பூண்டு உண்மையான அற்புதங்களை செய்யக்கூடியது. ரோஜா செடிகளின் இளமையான மென்மையான தளிர்களை அஃபிட்ஸ் பூச்சிகள் எவ்வளவு விரும்பித் தாக்கும் என்பது நமக்குத் தெரியும். இந்த சிறிய பூச்சிகள் செடியின் சாற்றை உறிஞ்சி மொட்டுகளைச் சிதைத்து வைரஸ் நோய்களையும் பரப்பும். இவற்றை கட்டுப்படுத்துவது சில சமயங்களில் மிகவும் கடினமானது. ஆனால் இதற்கொரு எளிய அதே சமயம் சிறந்த தீர்வு உள்ளது. ரோஜாச் செடிகளின் அருகே சில பூண்டுகளை நட்டால் போதும். பூண்டின் காரமான கந்தக வாசனை ஆஃபிட்ஸை விரட்டும். அந்த வாசனைக்கு அவற்றால் ஈடு கொடுக்க முடியாது. அதனால் அவை அச்செடிகளை தவிர்த்து வேறு பக்கம் சென்றுவிடும். இப்படி பூண்டு ரோஜா செடிகளைச் சுற்றி ஒரு கண்ணுக்குத் தெரியாத பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி அதன் அழகையும் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கிறது. இது உங்கள் ரோஜா தோட்டத்தை பாதுகாக்க மிகவும் எளிமையான அதே சமயம் சூழலுக்கு உகந்த வழி. ஆனால் இத்துடன் முடிந்துவிடவில்லை. இதே தந்திரம் உங்கள் காய்கறித் தோட்டத்திலும் சிறப்பாக பலனளிக்கும். குடைமிளகாய் அஃபிட்ஸ் பூச்சிகள் விரும்பி உண்ணும் மற்றொரு பயிர். குடைமிளகாய் செடிகளுக்கு இடையில் சில பூண்டு பற்களை நட்டால் பூச்சிகளின் தொல்லை கணிசமாக குறைவதை நீங்கள் காண்பீர்கள். பூண்டு என்பது உங்கள் தோட்டத்தில் உள்ள பல பயிர்களின் ஆரோக்கியத்தையும் அழகையும் காக்கும் ஒரு சர்வ வல்லமை படைத்த காவலாளி. அடுத்ததாக எல்லாவற்றையும் மாற்றிப் போடும் ஒரு மிகப்பெரிய இரகசியத்தை பார்ப்போம். நாம் இதுவரை காய்கறிகளின் இணைகளைப் பற்றி பேசினோம். ஆனால் உங்கள் தோட்டத்திற்கு மிகச்சிறந்த துணை வேறு காய்கறி அல்ல என்று நான் சொன்னால் என்ன ஆகும்? உங்கள் தோட்டத்தின் மிக சக்தி வாய்ந்த கூட்டாளிகள் பூக்களும் நறுமண மூலிகைகளும் தான். உங்கள் பாத்திகளின் ஓரங்களில் சாமந்தி பூக்களை, மேரிகோல்டு நடுங்கள். அவற்றின் வேரிலிருந்து வெளியாகும் சுரப்பிகள் மண்ணிலுள்ள நூற்புழுக்களை விரட்டும். இவை தக்காளி மற்றும் உருளைக்கிழங்கு வேர்களை அழிக்கும் நுண்ணிய புழுக்கள். நாஸ்டடியம் செடிகளை பாத்திகளில் சேருங்கள். இவை அசுவினி பூச்சிகளை காந்தம் போல தன் பக்கம் ஈர்த்து உங்கள் முக்கிய பயிர்களிடமிருந்து திசை திருப்பிவிடும். காலண்டுலா அழகாக இருப்பதுடன் பல பூச்சிகளை விரட்டி அதே சமயம் அசுவினி பூச்சிகளின் முக்கிய எதிரியான லேடிபக் வண்டுகளையும் ஈர்க்கும். இதன் முக்கியத்துவம் மிக எளிதானது. ஜோடிகளாகச் சிந்திக்காதீர்கள், முழு சூழலமைப்பாகச் சிந்தியுங்கள். உங்கள் தோட்டத்தை ஒற்றைப்படை வரிசைகளிலிருந்து பூத்து குலுங்கும் நறுமணமிக்க தோட்டமாக மாற்றுங்கள். பல்லுயிர் பெருக்கமே தாவரங்களின் ஆரோக்கியத்திற்கும் செழுமையான அறுவடைக்கும் திறவுகோல். இதுதான் கரிம விவசாயத்தின் முக்கிய கோட்பாடு நடைமுறையில். ஆகவே பாத்திகளில் சரியான அண்டை பயிர் நடவு என்பது அதிக மகசூலுக்கு உதவும் உங்கள் இலவசமான மற்றும் முற்றிலும் இயற்கையான உதவியாளர். இது உங்கள் தோட்டத்தை ஆரோக்கியமானதாகவும் அழகாகவும் அதிக உற்பத்தி திறனுள்ளதாகவும் மாற்ற ஒரு எளிய வழி. இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் தோட்டத்திற்கு புதிய மற்றும் பயனுள்ள ஒன்றை தெரிந்து கொண்டால் லைக் செய்து புதிய வீடியோக்களை தவறவிடாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் தோட்டத்தில் எந்தெந்த பயிர்களை ஒன்றாக நட்டு நல்ல பலன் பெறுகிறீர்கள்? உங்கள் அனுபவங்களை கமெண்ட்டுகளில் பகிருங்கள். சிறந்த அறிவுக் களஞ்சியத்தை ஒன்றாக உருவாக்குவோம்.